சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். ஸ்ரீராமர், பகவான் கிருஷ்ணர் போன்ற மகாவிஷ்ணுவின் பூலோக அவதாரங்கள் வட இந்தியாவில் நிகழ்ந்த போதிலும் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகமான, அதே சமயத்தில் பழமையான கோவில்கள் அதிகம் இருப்பதற்கான காரணங்கள் என்ன? பஞ்சபூத ஸ்தலங்களில் காற்றைத் தவிர மற்ற நான்கு ஸ்தலங்களும் தமிழ்நாட்டில்தான் இருக்கின்றன. இப்படிப்பட்ட சிறப்பு தமிழ்நாட்டிற்கு ஏற்படுவதற்கான காரணம் என்ன?
பஞ்சபூத ஸ்தலங்களில் நீங்கள் சொல்கிறது காளஹஸ்தி ஆந்திராவில் இருக்குன்னு நினைக்கிறீங்க. But Andhra was also Tamil Nadu கூட தான் சேர்ந்து இருந்தது. நைன்டீன் ஃபிஃப்டியில் தங்குத்தூரி பிரகாசம் சொல்லி ஒருத்தர் போராடி ஆந்திராவை தனியாக பிரித்தாங்க. அப்போ திருத்தணி நமக்கு கிடைச்சது, திருப்பதி ஆந்திரா கிடைச்சது. தடாவை தாண்டி எல்லாமே ஆந்திராங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. So your Kalahasti was also in பஞ்சபூத ஸ்தேத்திரங்கள் இங்கே தான் இருந்தது. Point one. Point two, வடநாட்டில் இருந்த கோயில்கள் எல்லாம் முஸ்லீம்கள் படையெடுத்து எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டே வந்தாங்க. இப்போ கஜினி முகமது மாதிரி ராஜாக்கள் முஸ்லீம் இருந்தபோது கொள்ளையடிக்கிறதுக்காக இந்து கோயில்கள் எல்லாத்தையும் இடிச்சுக்கிட்டே வந்தாங்க. அப்படி சோம்நாத்துங்கிற கோயில் குஜராத்தில் பதினெட்டு தடவை அவங்க டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க. பதினெட்டு தடவையும் இவங்க ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ வடநாட்டில் இந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தது. அதனால் வடநாட்டுக்காரங்களுக்கு ஒரு வழி தெரியல. நம்ம எவ்வளோ தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணினாலும் அவங்க இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்காங்க, கோயில் சொத்துக்கள்லாம் திருடின்னு போயிடறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. So they started worshipping directly Ganga Mata. ஏன்னா கங்கை வடநாட்டில் நிறைய இருக்குது, அதனால் நம்ம இனிமேல் கோயிலே கட்ட வேண்டாம் அப்படின்னு கங்கை தாயை டைரெக்டாக தீபம் ஏற்றி ஒவ்வொரு நாளும் கும்பிடுறதுங்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. அடுத்தது இந்த சன்னியாசிகள் இருக்காங்க இல்லையா, சயின்ஸ், அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ உங்களை கடவுளுடைய ஒரு ஃபார்மாக நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி வடநாட்டில் சாதுக்களை வழிபட ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, அவங்களுக்கு தங்குறதுக்கு வசதி பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு நாட்டம் வந்தது. ஒரே ஒரு தடவை நம்முடைய மதுரை வரைக்கும் படையெடுத்து வந்தாங்க மாலிக் கபூருடைய காப்பூருடைய ஆட்கள் எல்லாம். அதை தவிர மற்றபடி சவுத் இந்தியா வாஸ் not பெரிய அளவுக்கு. ப்ளஸ் விஜயநகர சாம்ராஜ்யம் போன்ற எவ்வளவோ சவுத் இந்தியன் கிங்டம்ஸ் இருந்தது இல்லையா, அவங்கெல்லாம் பக்தர்கள், அவங்கெல்லாம் கோயிலை இடிக்கலை. சைவ வைணவ பிணக்குகள் இருந்தது உண்மைதான், ஆனால் அவங்க நாஸ்திகர்கள் அல்ல, இந்த முஸ்லீமுங்க தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இங்கே இருந்த கோயிலெல்லாம் ஸ்டே ஆயிடுச்சு. வடநாட்டில் எல்லா கோயிலும் அழிஞ்சதுனால அவங்களுக்கு வேறு வழி தெரியாமல் ரிவர் அண்ட் மகான்களை வழிபட ஆரம்பித்தாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த முஸ்லீம் இது போய் கிறிஸ்டியன் எல்லாம் வந்தாங்க இல்லையா, பிரிட்டிஷ், போர்ச்சுகீஸ், ஃப்ரெஞ்சு எல்லாம் இந்தியாவை ரூல் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்க மார்பிளில் ஸ்டாச்சு வச்சாங்க. பெரிய அளவு கல் ஸ்டாச்சு எல்லாம் வைக்கிறத விட்டு மார்பிளில் வச்சாங்க. அதனால் இன்றைக்கி வடநாட்டில் நீங்கள் போனீங்கன்னா எல்லா கோயில்லையும் மோஸ்ட்லி மார்பிள் சிலை இருக்கும். நம்மளுக்கு கடவுளை கல்லில் பார்த்து பழகிட்டு அங்கே போய் மார்பிளில் பார்த்தா ஏதோ கொலு பொம்மை மாதிரி இருக்குமே தவிர we don't feel attach to to the idol. அடுத்தது நம்ம ஊரில் ஒரு கோயில் பிரசாதம்னா சக்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், தோசை இதெல்லாம் இருக்குது. அவங்க ஊரில் ஒன்றும் இல்லை, ஒரு வெள்ளை கலரில் ஒரு சுகர் கோட்டட் கடலையை கொடுப்பாங்க. And that's the reason why you find big difference in the temple culture and temple worship between north and the south.
எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு என்று பெருமாளிடம் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் வேண்டுகோள் வைக்கிறார். ஏழேழு பிறப்பு என்று அவர் சொல்வதை நாம் எவ்வாறு பொருள் கொள்வது? ஏழு கூட்டல் ஏழு பதினான்கு பிறவிகளா, அல்லது ஏழு பெருக்கல் ஏழு நாற்பத்தி ஒன்பது பிறவிகளா? அப்படியானால் எல்லா பிறப்பும் எடுத்திழைத்தேன் என்று மாணிக்க வாசகர் சிவபுராணத்தில் பாடுவதற்கும் மனித பிறவி கடல் மணலிலும் கோடி என்று மகான்கள் பாடுவதற்கும் அர்த்தம் என்ன?
மகான்கள் என்ன பாடுறாங்க? ஏழு கடல் கோடி மணலிலும் கோடி பிறப்பு இழிபிறப்பு அப்படிங்கிறாங்க. ஏழு கடலில் இருக்கிற மணல் அளவுக்கு பிறவிகள் இருக்குது. புனரபி ஜனனம் புனரபி மரணம் செல்லா நின்ற தாவர சங்கமத்து எல்லா பிறப்பும் எடுத்தெடுத்து நான் இழைத்தேனுங்கிறது. ஆழ்வார்கள் சொல்கிறாங்க, நான் எத்தனை பிறவி எடுத்து எத்தனை தாய்மார்கள் இடத்துல பால் குடிச்சனோ அதெல்லாம் சேர்த்து வச்சா ஒரு சமுத்திரமே ரொம்பிடும் போல இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு சொன்னாங்க. இப்போ பிறப்பு என்பது எண்பத்தி நாலு லட்சம்னு சொல்கிறாங்க. சிங்கிள் செல்லுலார்லேருந்து ஆரம்பித்து மனித பிறவி வரைக்கும் நமக்கு eighty four eight point four million births இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் ரேஷ்னல் மைண்டுங்கிறது மனுஷனுக்கு தான் கொடுத்துருக்காங்க, வேறு எந்த ஒரு ஜீவராசிக்கும் கிடையாது. ப்ளஸ் அதனுடைய லைஃப் ஸ்பேன்லாம் ரொம்ப ஷார்ட்டு. இப்போ அமீபியாஸ் அமீபியாலாம் இருக்குது இல்லையா, அமீபான்னுவாங்க, அதெல்லாம் ஒரு ஷார்ட்டு, ஒரு ஃபியூ ஹவர்ஸு அந்த மாதிரி அழிஞ்சு போயிடும், ஃபியூ டேஸ் இந்த மாதிரி அழியிறதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் ஒரு யானை இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். மனிதர்களுக்கு தான் அப்ராக்சிமேட்டாக ஒரு நூறு வயசு வரைக்கும் இருக்கலாங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. வய உலகத்தீரே உலகத்தீரே மனிதனுக்கு வயது நூறு அல்லன்னு சொல்லி கபிலர் பாடியிருக்காரு. அதனால் மனித பிறவி வர்றபோது அவனுக்கு ரேஷனல் மைண்ட் இருக்குது. அந்த ரேஷனல் மைண்ட் வந்தால் தான் பாவம் புண்ணியம். பாவத்தை வச்சுக்கிட்டு கீழே போகிறது பரமபத விளையாட்டில், புண்ணியம் கிடச்சா மேலே போகிறது, ஏணி அண்டு பா பாம்பு வாய், அந்த கன்செப்ட்லாம் மனிதனுக்கு தான் கொண்டு வந்தாங்க. அதனால் மீதி எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகளை பற்றி நம்ம இப்போ ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை.
மனித பிறப்பு. அப்போ மனித பிறப்புன்னு வந்த பின்னால் உனக்கு பாவ புண்ணியங்கள் வருது. Because God has given you அறிவு. சென்ற இடத்தில் செல்ல விடாது நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தனை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு அறிவுக்கு நிறைய அறிவு. அற்றம் காக்கும் கருவி சருவருக்கும் சென்றடிக்கலாகாது அரண், இப்படி பல டெஃபனிஷன் இருக்கு. அதனால் ஆறு அறிவு படைத்த மனிதர்களுக்கு தான் பாவம் புண்ணியம் கர்மா. அதை வைத்து கொண்டு உனக்கு அடுத்த பிறவி வருது. அடுத்த பிறவி என்ன? தானமும் தவமும் தாம் செய்வராயின் வானவன் நாடு வழி திறந்துமே நீ முப்பத்தி மூணு கோடி தேவர்களில் ஒருத்தனும் ஆகலாம். இல்லை நீ தப்பு பண்ணியனா திரும்பியும் கீழே இறங்கி பரம்பத்தில் என்ன ஏணி கடிச்சா மேலே, தப்பாக விழுந்துச்சுன்னா பாம்பு வாய், இப்படி ஏறி இறங்கிட்டு உட்காந்துருப்போம். அதனால தான் மகா சிவராத்திரி வைகுண்ட ஏகாதசிக்கெல்லாம் இந்த கன்செப்ட்லாம் அதுக்கு தான் கொண்டு வந்தாங்க. You should not descend down, you should ascend அப்புங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதில் எல்லா பிறப்பும் எடுத்து எடுத்து இழைக்கிறதுக்கு என்ன காரணம்னா டிசையர்ஸ். மனிதர்களுக்கு ஆசை இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் பிறந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஆசானுகலம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே என்னன்னா, மற்ற பற்றின்றின் பாதமே பாவித்தேன், அற்றது பற்றெனில் உற்றது வீடு. பற்றெல்லாம் போனால் அப்போ தான் மோட்சம் கிடைக்கும். Liberating the soul from the jail of the body அப்படின்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு ஆசைகள் போயிடும். அதனால் அருணகிரி சொல்கிறார், ஆசைகூர் பக்தனேன் அப்படிங்கிறார். அதுக்காக நானும் முருகன் இடத்துல தஞ்சம் கேட்குறேன். நெஞ்ச கனகல் நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருக அப்படிங்கிறார். மனுஷ ஆசைகளால் கனமாக இருக்குது. அந்த கனமாகிய ஆசை என்ற பாறாங்கல் உருகிறதுக்காக muruga நான் உன்னிடத்தில் பாடுகிறேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆசையை விட்டால் அன்றி நீங்கள் இந்த மனித பிறவியிலிருந்து தப்பிக்க முடியாது. இல்லைன்னா ஒரு நல்லவனாவோ கெட்டவனாவோ பணக்காரனாவோ ஏழையாவோ ஆரோக்கியமாகவோ வியாதிஸ்தனாகவோ இந்த உலகத்தில் பிறந்து செத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் you have to leave desires. உங்களால் unless you are satisfied you can't leave desires. இது நான் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூணு இருக்குது. இந்த மூவாசையில் மயங்கி திரிவனும் அப்படிங்கிறார். அகம் மாடு மடந்தை அப்படிங்கிறார். ஆ மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை, இந்த மூணு ஆசையில் எவ்வளோ வருஷம்தான் இந்த உலகத்தில் நான் கேட்குறதுன்னு. இந்த மூணுலேருந்து விடுபடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால the only way is you don't avoid anything. உனக்கு வீடு வாங்கணும்னு தான் வாங்கி தொலை. அண்டு க கல்யாணம் கட்டிக்கிட்டு குழந்தை பெக்கணும்னு இருக்கா பெற்றுக்கோ, ஒன்றும் தப்பே இல்லை. Don't suppress any of your desires. If you suppress again and again you will have that type of thing. இப்போது நீ நல்லா சாப்பிட்டு உக்காந்துருந்தா உனக்கு பாயசம் கொடுத்தா கூட வேணாங்க, உனக்கு திம்முன்னு இருக்குது வயிறு அப்படின்னு. சாப்பிடாம இருந்தாக்கா உனக்கு மூசுண்டை சாப்பிடணும், போண்டா சாப்பிடணும், எல்லாம் சாப்பிடணும்னு தோணுது இல்லையா? அதனால் the easiest prescription to conquer desire is to fulfil it without harming others.
Without harming others, without hurting others, you fulfil all your desire. டிசைர்ஸில் ரெண்டு இருக்குது. ஒன்று ஒன்று கீழே தள்ளக்கூடியது, இன்னொன்று ஒன்று மேலே தூக்கக்கூடியது. அப்போது இந்த சாப்பாடு, துணி, மணி, கோயில் சுற்றுறது, ஊர் சுற்றுறது, கல்யாணம் கட்டிக்கிறது, இதெல்லாம் மேலே கொண்டு போகும். அதில் ஒன்றும் தப்பே இல்லை. மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கிற விஷயங்கள் ஒன்று கீழே தள்ளிடும். Because that's a negative thought and negative action. So don't harm and don't hurt others. நல்லன செய்தல் அத்தீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். உன்னால் நல்லது பண்ண முடியலன்னா okay, but don't do bad to others, don't harm others, அவ்வளோதான். So you can follow the simple prescription, live according to your desire, thinking good, doing good, and uh, try to suppress or fulfill all your desires, then reach God safely with a blank mind. You should have no desires left out.
சுவாமி ராகவேந்திரராக இருந்த ஆத்மா தங்களிடம் வந்தபோது சுவாமி ஐயப்பனாக வந்தது என்றும், சுவாமி ஐயப்பனாக வந்த அந்த ஆத்மா தற்போது பூரண பிரம்மமாக பதவி உயர்வு பெற்று ராமராஜ்யத்தில் அருள் பாலிக்கிறது என்றும் பல அருளுரைகளில் தெரிவித்திருக்கிறீர்கள். அப்படி இருக்கையில் தாங்கள் நீலாங்கரையில் ஆன்மீகம் செய்து வந்த காலகட்டத்தில் பரம அத்வைத நிலையில் இருந்து மக்களுக்கு அருள் புரிந்த போது தங்களுடைய ஆத்ம நிலை சுவாமி ஐயப்பனாக இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் சுவாமி ஐயப்பனாகவே இருந்த தாங்கள் சபரிமலைக்கு இருமுடி கட்டிச் செல்ல வேண்டிய காரணம் என்ன?
Why? நீங்கள் ஒரு மேத்ஸ் டீச்சர் ஆகிட்டீங்க. அப்போ மற்ற பசங்களுக்கு மேத்ஸ் கற்றுக் கொடுக்கறதுக்காக நீங்கள் போர்டில் வந்து ஏ ப்ளஸ் பி ஸ்கொயர் ஏதாவது எழுதின்னு தான் இருப்பீங்க. So simply because you have become a teacher, it is not that you leave the book. You have to teach to others. So பரம அத்வைதத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று வந்தவர்கள் அது என்னான்னு மற்றவங்களுக்கு காட்டணும். The taste of the pudding lies in eating இட்னுவாங்க. So அதுக்காக இதெல்லாம் செய்கிறோம். ஆனதுனால விட்டுடணும்னு ஒன்றும் இல்லை. ஒரு டாக்டர் ஆகிட்டீங்க, டாக்டருக்கு படிச்சிட்டிங்க, டாக்டர் வேலை செய்யணும். வக்கீலுக்கு படிச்சிட்டுங்க, வக்கீல் வேலை செய்யணும். டீச்சருக்கு படிச்சிங்க, டீச்சர் வேலை செய்யணும். So you cannot run away. The knowledge is given to give it to others.
நமது வீடுகளில் நடத்தப்படும் சுப நிகழ்ச்சிகள் மட்டுமல்லாது வீடு, கோவில் இவற்றில் நடத்தப்படும் எந்த பூஜையானாலும் வெற்றிலையும் பாக்கும் பிரதான இடத்தை வகிக்கின்றன. ஆஞ்சநேயர் வழிபாட்டில் கூட வெற்றிலை மாலை சாத்தப்பட்டு அவர் வணங்கப்படுகிறார். எத்தனையோ செடிகள் இருந்த போதும் பூ, காய், கனி என்று எதுவுமே இல்லாமல் ஒரு கொடியில் வெறும் இலையாக மட்டுமே படர்கிற வெற்றிலைக்கு மட்டும் இப்படிப்பட்ட தெய்வீக மகிமை எவ்வாறு வந்தது?
அசோகவனத்தில் சீதை கிட்ட பேசக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி டைம் வர்ற வரைக்கும் அவர் அந்த வெற்றிலை கொடிகளுக்கு நடுவில் மறைஞ்சிருந்தார் அப்படின்னு ராமாயணத்தில் இருக்குது. அது ஒரு புராணிக் காரணமாக நீ எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அந்த காலத்தில் கடவுளுக்கு பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதில் ஒரு இது தாம்பூலம் தர்சயாமி அப்படின்னு இருக்கும். கடவுளுக்கு நைவேத்தியமெல்லாம் கொடுத்து முடிச்ச உடனே தாம்பூலம் கொடுக்கறதுன்னு ஒரு பழக்கம் இருந்தது. அதனால் அந்த தாம்பூலமுங்கிறது என்ன, ஒரு மெடிக்கல் மெடிக்கல் வேல்யூ உள்ளது. இப்போ இந்த காலத்தில் அவன் ஆடு மாடு மாரி மென்னுன்னுக்கிறான் பாக்கு போட்டு இப்போ இதெல்லாம் அந்த மாதிரி அந்த காலத்தில் இல்லை. சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு வெத்திலையை எடுத்து கொஞ்சம் சுண்ணாம்பு தடவி அதில் கொஞ்சம் பாக்கு வச்சு ஒரு சின்ன டொபாக்கோ வச்சு சாப்பிடுவாங்க. பி அப்படின்னா பீட்டல் லீஃபு, ஏன்னா அரிக்கானட் பாக்கு, எல்லுன்னா லைமு, டீன்னா டுபேக்கோ. அதனால் வெத்தலை போட்டால் பிஏஎல்டின்னு சொல்லுவோம் நாங்கள் அந்த காலத்தில். அது ஒரு டைஜஸ்டிவ் சிஸ்டமாக ஒரு விஷயமாக இது கடைபிடிக்கப்பட்டது. பின்னால் இந்த ஜனங்க பொழுது போகாது இருக்கிற போதெல்லாம் வெத்தலை போட்டு மாடு மாதிரி மென்னுக்கிட்டு இருப்பாங்க, பல்லில் மாட்டிக்கும், கரையாயிடும் பல்லெல்லாம் குச்சி வச்சு குச்சி வச்சு இருக்கிற பல்லையும் போக வச்சுக்குவாங்க. அதனால் healthy reason was spoiled as a habit இந்த திங். இங்கிலீஷில் ஹேபிட்னா என்ன? ஹெச்ஏபி பிஐடி, ஹெச்ஏபி பிஐடி. அந்த ஹேபிட்டு ஒரு தடவை நீ மாட்டிக்கினேன்னு வச்சுக்கோ, when you get into that habit, habitual uh, practice, அதுக்கப்புறம் என்ன இருக்கும், ஏ பிட் இருக்கும். ஹேபிட்டில் ஹெச்ஏபி பிஐட்டில் ஏ பிட் இருக்கும், அப்புறம் பிட் இருக்கும், அதுக்கப்புறம் இட்டு தான் இருக்கும். ஸோ தண்ணி அடிக்கிறதுலேருந்து தம் அடிக்கிறதுலேருந்து வெத்தலை போடுறதுலேருந்து எல்லாமே ஆரம்பத்தில் ஒரு பொழுதுபோக்காக ஆரம்பித்து கடைசியில் அது ஒன்றும் பிடிச்சிக்கும் இல்லை. கஷ்டம் வந்தாலையும் தம்மு, சோ சோகமாக இருந்தாலையும் தம்மு. தண்ணி ஆரம்பத்தில் ஜாலியாக குடிப்பீங்க, அப்புறம் அது இல்லைன்னா உனக்கு மார்னிங் தூக்கமே வரதில்லைன்னு ஹேங் ஓவர் பெக்குன்னு ஒன்று குடிக்க வேண்டியிருக்கும். ஸோ எல்லாமே நம்மளாக போய் மாட்டிக்கிற வழக்கங்க தான். ஆ ஸோ ஹேபிட்டில் எல்லாம் போய் கடைசியில் இட்டு தான் இருக்கும். So it is better you use all these things as ஒரு மெடிக்கல். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, in Shiva temple they give you vilvam vibhuti, that's very good for your digestive system. In all Perumal temples they give you Tulsi Theertham, that is good for your heart. இந்த அருகம்புல் கொடுக்குறாங்க பிள்ளையார் கோயிலில், that is good for your stomach. இப்படி நம்முடைய பெரியவர்கள் சில ஹெர்பல்ஸ் மெடிக்கல் பிளான்ட்ஸை கோயிலோட பூஜையிலேயே மெர்ஜ் பண்ணி கொண்டு வந்தாங்க. சுகர் கோட்டடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் நல்லது தான். அதனால தான் ஆண்டாள் சொன்னா மேலையார் செய்வனகள்னா, நம்மை விட மேலான அறிவுடையவர்கள் என்னெல்லாம் சொன்னாங்களோ என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் கடைப்பிடிக்கணும், அதுக்கு அர்த்தம். நம்ம எதையுமே புரிஞ்சிக்காம ஓவர் டோஸில் பண்ணிடுறோம், இல்லை பண்ணாதையே விட்டுறோம். நம்முடைய பிரச்சனைகள் அதுதான்.
ऐ बाबा तेरे बंदे हम, बड़ा कमजोर है आदमी, इसमें है हजारों कमी। पर तू जो खड़ा है दयालु बड़ा, तेरी कृपा से धरती थमी। दिया तूने हमें जब जन्म, तू ही झेलेगा हम सब का गम। नेकी पर चढ़े और बदी से टले, ताकि हंसते हुए निकले दम। ऐ बाबा तेरे बंदे हम, जब जुल्मों का हो सामना, तब तू ही हमें थामना। वह बुराई करे हम भलाई भरे, नहीं बदले की हो कामना। भर उठे प्यार का हर कदम, और मिटे भैर का ये भरम। नेकी पर चढ़े और बदी से टले, ताकि हंसते हुए निकले दम, ताकि हंसते हुए निकले दम।
ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே, ஆதிசங்கர அவதாரா அநாத ரக்ஷகரே, ஓம் ஜெய் சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தும் அன்பில் நனைகின்றோம் சுவாமி, அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம். ஓம் ஜெய் சிவசங்கரரே. கைலையை பன்முறை வலம் வந்தாய் ஓ கருணாகர கீர்த்தி சுவாமி கருணாகர கீர்த்தி. மயிலையில் நின்று வரம் தருகின்றாய் மங்களகர மூர்த்தி ஓம் ஜெய் சிவசங்கரரே. ஆனந்த சாகரம் தனிலம்மையாழ்த்தும் அற்புத அருள் ஜோதி சுவாமி அற்புத அருள் ஜோதி. ஆரத்தி செய்து பாடி மகிழ்ந்தோம் அருள்வாய் பரஞ்சோதி ஓம் ஜெய் சிவசங்கரரே.
நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண நாராயண ஓம். நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம். ஓம் ஜெய் சிவசங்கரரே.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.